நான் இப்படி இருக்கிறேன், ஏன் அப்படி இருக்கணும், இப்படி எல்லாம் போய் ஆய்வு பண்ணி கொண்டு இருந்தோம்னா என்ன ஆயிடும்? ஆய்வு செய்து கொண்டிருந்தா குழப்பம்தான் மிஞ்சி வரும். ஏன்னு கேட்டா பெருமான் பல வினைகளை எடுத்து நம்ம கூட்டியிருப்பான். இன்னைக்கு செய்த வினையை இன்னைக்கே ஊட்டியிருப்பான், நேற்று செய்ததையும் ஊட்டியிருப்பான். அப்ப இதெல்லாம் நாம கணக்கு போட்டாங்கன்னா, எப்ப இதை நான் செஞ்சேன், எனக்கு இது வருதே, எப்ப நான் இதை செஞ்சேன் அப்படின்னு போய் நாம ஆய்வு பண்ணிட்டு இருந்தோம்னா என்ன ஆயிடும்? குழப்பங்கள் தான் மிஞ்சி நிற்கும். அதனாலதான் திருப்பாசுரத்துல என்ன சொல்றாரு திருஞான சம்பந்த பெருமான், மிக்கு சோதிக்க வேண்டாம், ஆட்பால் கருள் மண்ணும் ஆதிமாண்பும் கேட்பான் புனர் கிளர்க்க வேண்டாம். நீ ரொம்பமா போய் அதெல்லாம் ஆய்வு பண்ணாது. பெரியவங்க சொல்லிட்டாங்களா, ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஏத்துக்கிட்டு போயிடணும். அதை விட்டு அது எப்படி வந்துச்சு, எதனால வந்துச்சு, நான் இன்னைக்கு செஞ்சேனா, நேற்று செஞ்சேனா, முந்தா நாள் செய்த வினையா, இப்படியெல்லாம் போய் ஆய்வு பண்ணிக்கிட்டே இருந்தோம்.